கரம் நீட்டி பரிவோடு அணைக்கின்றவர் கண்ணே கண்மணியே என்றழைக்கின்றவர். கரம் நீட்டி பரிவோடு அணைக்கின்றவர் கண்ணே கண்மணியே என்றழைக்கின்றவர். அன்பின் கயிறால் என்னை இழுக்கின்றவர் அழுத்தும் நுகங்கள் தந்த வலி தீர்த்தவர். அன்பின் கயிறால் என்னை இழுக்கின்றவர் அழுத்தும் நுகங்கள் தந்த வலி தீர்த்தவர். வழியும் அவரே, என் ஜீவனவரே, வாழ்வு தரும் சத்தியம் அவரே. கிருபை கொண்டே என்னை உயர்த்தும் கிறிஸ்தேசு அவரது பெயரே. வழியும் அவரே, என் ஜீவனவரே, வாழ்வு தரும் சத்தியம் அவரே. கிருபை கொண்டே என்னை உயர்த்தும் கிறிஸ்தேசு அவரது பெயரே. கரம் நீட்டி பரிவோடு அணைக்கின்றவர். சொக்க தங்கம் மின்னுவதைப் போல் ஒளிரும் உம் தலையில் சுருள் சுருளாய் அலை மோதும் கேசம். சொந்தங்களும் சொந்தமின்றி போகையிலே போர்வையென மூடியதே தேவாவும் நேசம். கண்ணில் புறாவின் கண் போன்ற சாந்தம், கபடம் இல்லாமல் பரிவோடு பார்க்கும். கண்ணில் புறாவின் கண் போன்ற சாந்தம், கபடம் இல்லாமல் பரிவோடு பார்க்கும் சாரோனின் ரோஜா மணம். கரம் நீட்டி பரிவோடு அழைக்கின்றவர். தூபஸ்தம்பம் போல நறும் வாசனைகள் வீசி இந்த கானகத்தில் வரும் இவரும் யாரோ? துள்ளி துள்ளி மலைகளின் மேல் மான்குட்டி போல் குதித்தபடி என்னைத்தான் தேடி வந்தாரோ? தூபஸ்தம்பம் போல நறும் வாசனைகள் வீசி இந்த கானகத்தில் வரும் இவரும் யாரோ? துள்ளி துள்ளி மலைகளின் மேல் மான்குட்டி போல் குதித்தபடி என்னைத்தான் தேடி வந்தாரோ? என் ஆத்மநேசர் வருகின்ற சத்தம் என்னை தேற்ற அன்பாய் இடுகின்ற முத்தம். என் ஆத்மநேசர் வருகின்ற சத்தம் என்னை தேற்ற அன்பாய் இடுகின்ற முத்தம். இணையேதுமில்லா இன்பம்.
கரம் நீட்டி பரிவோடு அணைக்கின்றவர். என் பிழைகள் என் குறைகள் எத்தனையோ நான் அறிவேன், இருந்தும் எனில் பழுதில்லை என்றார். என் பிரியம் ரூபவதி, என் இதயம் கவர்ந்தவளே என்றெல்லாம் இதமாக அழைத்தார். என் பிழைகள் என் குறைகள் எத்தனையோ நான் அறிவேன், இருந்தும் எனில் பழுதில்லை என்றார். என் பிரியம் ரூபவதி, என் இதயம் கவர்ந்தவளே என்றெல்லாம் இதமாக அழைத்தார். இவரே என் நேசர், என்னை முன்குறித்தார். இனிப்பான மொழியால் இதயத்தை கவர்ந்தார். இவரே என் நேசர், என்னை முன்குறித்தார். இனிப்பான மொழியால் இதயத்தை கவர்ந்தார். எனக்குள்ளே குடியேறினார். கரம் நீட்டி பரிவோடு அணைக்கின்றவர்.